வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட போலி கடவுச்சீட்டில் செவ்வந்திக்கு காத்திருந்த பெரும் சிக்கல். யாழ்ப்பாணத்தில் சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் இறங்கிய காவல்துறையினர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பரபரப்பு. இருபது வருடங்களின் பின் வெளிவரும் ஆபத்தான ஆயுதங்கள். பெக்கோ சமனின் மனைவிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஹிட்லரை போன்று செயற்பட்ட ராஜபக்ஷ குடும்பம், மொட்டு கட்சிக்கு அனுர அரசாங்கம் அதிரடி. செவ்வந்தி விவகாரத்தில் சிக்கலுக்குள்ளான பிக்மி நிறுவனம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட முத்திரை பிழையான போலி துருக்கிய கடவுச்சீட்டை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜே கே பாய் செவ்வந்தியை போன்று தோற்றமளிக்கும் தக்ஷி என்ற பெண்ணை இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டை தயாரித்ததாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்ஷி என்ற பெண் இசாரா செவ்வந்தியை போன்று இருந்ததால் அவர் நேபாளத்துக்கு அழைத்து வரப்பட்டு தன்னுடைய கடவுச்சீட்டை பயன்படுத்தி மற்றொரு போலி கடவுச்சீட்டை உருவாக்கி துருக்கிக்கு சென்று பின்னர் மலேசியாவுக்கு சென்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இசாரா செவ்வந்தி ஜே கே பாய் மற்றும் சிலோன் பாயுடன் நேபாளத்தில் ஒரே அறையில் சுமார் ஒரு மாத காலமாக தங்கியதாகவும் பின்னர் அவர் வேறொரு அடுக்குமாடி கட்டிடத்தில் ஒரு அறைக்கு சென்றதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் ரகசிய விசாரணைகளை தொடர்ந்து நேபாளத்தின் காத்மண்டுவில் பதுங்கியிருந்த இசாரா செவ்வந்தி, ஜே கே பாய், யாழ்ப்பாண சுரேஷ், தக்ஷி, கம்பகா பாபா, நுகேகொட பபி ஆகியோர் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கடந்த மூன்று நாட்களில் போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் எட்டு பேர் கைதாகினர். யாழ்ப்பாண போலீசார் யாழ் நகரில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு சோதனையின் போது இந்த சந்தேக நபர்கள் சிக்கியுள்ளனர். நூற்றி அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்களும் போதை மாத்திரை, ஹெரோயின், மாவா என்பவற்றோடு ஆறு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் போதைப்பொருள் தொடர்பான கைது நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினம் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட குறித்த பகுதியின் கூரையின் மேற்பரப்பை முற்றிலும் ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டதாக கோப்பாய் போலீசார் தெரிவித்தனர். குறித்த ஆயுதங்களை மறைத்து வைக்க பயன்படுத்தியிருந்த பத்திரிகை வெளியான தேதி இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டை சுட்டிக்காட்டுகிறது. எனவே இந்த ஆயுதங்கள் சுமார் பதினைந்து அல்லது இருபது வருடங்களுக்கு முன்னர் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர் பெக்கோ சமன் என்பவரின் மனைவி ஷானிகா லக்ஷானியை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்கேஸ் போதரகம இன்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி நான்கு ஒன்றின் கீழ் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க போதுமான ஆதாரங்களை அரசு தரப்பு சமர்ப்பிக்காத காரணத்தால் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசமைப்பின் பிரகாரம் செயற்பட்டு வருகிறார். இதனால்தான் அரசமைப்பு மீறல் தொடர்பில் அவருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு இல்லை. அவர் சர்வாதிகாரி ஹிட்லர் போல் செயற்படவில்லை. ராஜபக்ஷ குடும்பத்தினர் தான் ஹிட்லரை போல செயற்பட்டனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹிட்லர் போல் செயற்படுகிறார் என்றும் ஹிட்லரை தோற்கடிப்பதற்காக அன்று ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்தது போல் எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டிருந்தார். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் பயன்படுத்தப்பட்ட டாக்ஸிகள் குறித்த அறிக்கையை சிஐடியிடம் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் பிக்மி நிறுவனத்துக்கு உத்தரவிட்டார். அதன்படி கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்திற்குள் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தி கொலைக்கு பின்னர் தப்பிச் செல்வதற்கு பிக்மி நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த வாகனங்கள் தொடர்பில் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொழும்பு குற்றப்பிரிவுக்கு தகவல் அறிக்கையை வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இசாரா செவ்வந்தி படுகொலை சம்பவத்துக்கு உதவிய பின் தப்பிச் செல்வதற்கு பிக்மி நிறுவனத்துக்கு சொந்தமான முச்சக்கர வண்டி உட்பட பல வாகனங்களை பயன்படுத்தியதாக கொழும்பு குற்றப்பிரிவிலிருந்து நீதிமன்றத்துக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து தலைமை நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்தார். இந்த கோரிக்கையை நிறைவேற்ற உத்தரவுகளை கோரிய போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணைக்கு இந்த தகவல் அவசியம் என்று கூறி நீதிமன்றத்தில் மேலும் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டு உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மக்களை நோக்கிய நிர்வாகம் என்ற அடிப்படையில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சந்திப்பு அபிவிருத்தி நோக்கிய பயணம் புங்குடுதீவு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எனும் தொனிப்பொருளில் புங்குடுதீவு வட இலங்கை சர்வோதய மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் புங்குடுதீவு மக்களால் பல்வேறு பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டன. வீதி திருத்தங்கள், கடல் போக்குவரத்து, இறங்குதுறை புனரமைப்பு உள்ளிட்ட விடயங்கள் இதில் பகிரப்பட்டன. வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் வீதி அபிவிருத்தி திணைக்களங்களுக்கு சொந்தமான வீதிகளின் புனரமைப்பு தொடர்பில் தொடர்புடைய அதிகாரிகள் பதிலளித்தனர். உள்ளூர் வீதிகள், குறிப்பாக பிரதேச சபைக்கு சொந்தமான நூற்றி முப்பத்தொன்பது வீதிகளில் முன்னுரிமை அடிப்படையில் பத்து வீதிகள் திருத்தங்களுக்கான முன்மொழிய தயாரிக்கப்பட்டுள்ளன. அடுத்த ஆண்டு இவற்றை புனரமைப்பது தொடர்பில் ஆராயப்பட்டது. குடிநீர் விநியோக குழாய்கள் பொருத்தப்பட்டு குடிநீர் வழங்கப்படாமை தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. மருத்துவமனையின் தேவைகள், வங்கிச் சேவைகளின் மேலதிக தேவைப்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டது. கல்வி தொடர்பில் மிக நீண்ட நேரம் ஆராயப்பட்டது. பாடசாலை எதிர்நோக்கும் பிரச்சினை, ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டது. மாணவர்கள் பாடசாலை நேரங்களில் விளையாட்டுகளில் ஈடுபடுவது, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் சுட்டிக்காட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரிகளை குறைத்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு மில்லியன் இழப்பு ஏற்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியப்பெரும ஆகியோர் தங்கள் சாட்சியங்களை சமர்ப்பிக்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. அமைச்சர் சுனில் கெந்துனத்தி தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவில் முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அத்தகைய ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மகிந்த சமயவர்த்தன மற்றும் குமுதுனி விக்ரமசிங்க ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பிரதம நீதியரசர் பிரீதி பத்மன் சூரசேன இந்த மனுவை விசாரித்துள்ளார். கார்த்திகை மாதம் மரங்களை நடுகை செய்தல் தேசத்தை குளிரச் செய்யும் சூழலியற் செயல் மாத்திரமல்ல, அது குறிப்பாக பசுமை இயக்கத்தின் ஒரு பசுமை செயற்பாடு என்றும் பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் தெரிவித்தார். வடமாகாண சபையின் தீர்மானத்துக்கு அமைய இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் கார்த்திகை மாதம் வடமாகாண மரநடுகை மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதை முன்னிட்டு பொ ஐங்கரநேசன் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இதை தெரிவித்தார். குறிப்பாக வெப்பநிலை அதிகரிப்புக்கு காரணமான கரி அமில வாயுவை உறிஞ்சி அகற்றுவதற்கு மரங்களின் நடுகையை ஒரு பேர் இயக்கமாக முன்னெடுக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார். ட்ரிபோலி பிளட்டூன் என்ற பெயரில் இலங்கை ராணுவம் நடத்தி வந்த கொலைக்குழு தொடர்பில் தகவல்கள் தெரிந்தவர்கள் அந்த குழுவில் இருந்து விலக நினைத்தால் அவர்கள் படுகொலை செய்யப்படுவார்கள். அவ்வாறு குறித்த குழுவினால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு இளைஞன் அந்த குழுவின் முக்கிய உறுப்பினராக இருந்த ஹனீபா முகமது ஹம்ஜத் கல்முனை மருதமுனையைச் சேர்ந்த இவர் இரண்டாயிரம் ஆண்டின் நடுப்பகுதியில் கருணா குழுவின் பேச்சாளராகவும் பிள்ளையானின் பிரத்யேக தொடர்பாளராகவும் கடமையாற்றிக் கொண்டிருந்த அசாத் மௌலானாவின் நெருங்கிய உறவினர். அசாத் மௌலானாவின் பிரத்யேக மெய் பாதுகாவலராக அந்த காலகட்டத்தில் ஹம்ஜத் கடமையாற்றி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹம்ஜத் படுகொலை செய்யப்பட்டமை மற்றும் முக்கிய சாட்சி நாட்டை விட்டு தப்பியோடுமை உள்ளிட்ட பல தகவல்கள் வெளியாகி வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப்பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஐவர் கைதாகினர். ஒரு பெண் மற்றும் நான்கு ஆண்கள் உள்ளிட்ட ஐவரை யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.